அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் குரு பகவானின் சேர்க்கையால் இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படுவதில் சிறிது சிரமங்கள் ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் செலவுகளும் அதிகரிக்கும். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருங்கள். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் சூரியன் சேர்க்கையால் வேலையை பொறுத்தவரை வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை அதிகரிக்கும். புதியதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்குரிய வழிகளை மேற்கொள்வீர்கள். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் பல வகைகளிலும் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பண வரவு அதிகரிக்கும். மனதில் பக்தி எண்ணம் மேம்படும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் செலவுகளும் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவியாக இருப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் அதிகமாக கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களது தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். நிர்வாகத்தினரின் கண்டிப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதால் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். அலுவலக முக்கிய விஷயங்களை வெளியில் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடினமான உழைப்புகள் தேவைப்படும். அதற்கேற்ற வருமானமும் லாபமும் கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் விரோதம் ஏற்படலாம். பண விரயம் ஆகலாம். மதிப்பு மரியாதை எதிர்பார்த்தபடி இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது.
புகுந்த வீட்டு உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதம் அவசியம். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அதாவது ஆவணி மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு திடீர் வருமானம் உண்டாகும். மனம் உற்சாகமடையும். புதிய தெம்பு பிறக்கும். எதையும் சாதிக்கும் எண்ணங்கள் மனதில் தோன்றும். இது நாள் வரை இருந்து வந்த கவலைகள், குழப்பங்கள், உடல் நலக்குறைவு, கடன் தொல்லைகள், எதிர்மறை எண்ணங்கள், அதிர்ஷ்ட குறைவு, தடை தாமதங்கள் போன்ற அனைத்தும் உங்களை விட்டு தீரப்போகிறது. நீங்கள் எதிலும் இந்த மாதம் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். பணத்தை சேமித்து வைக்க முடியும். எதிர்பாராத பண வரைவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். கௌரவமும் செல்வாக்கும் உங்களை தேடி வரும். புதிய வீடு மனை வாங்கும் யோகம் அமையும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சுமூகமாக நடந்தாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் புதியதாக வீடு மனை வாங்க முடியும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். சமுதாயத்தில் புதிய அந்தஸ்தை பெற முடியும். குடும்ப வருமானம் உயரத் தொடங்கும். உங்களின் வங்கி கணக்கு வெகுவாக உயரும். வெளியில் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். கூடுமானவரை எல்லாரையும் அனுசரித்து போங்கள். உங்களது பல நல்ல செயல்களால் அனைவரது பாராட்டும் கிடைக்கும். இழந்த பொருள் செல்வாக்கு மீண்டும் பெற முடியும். குடும்ப பெரியோர்களின் ஆசியும் தெய்வ தரிசனமும் கிடைக்கும். நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் தேடி வந்து கிடைக்கும். உங்கள் செயல்களில் சிறு சிறு இடையூறுகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவது உறுதி. எதிர்பார்த்த வருமானம் கிடைத்தாலும் அதற்காக அதிகமாக உழைக்க வேண்டி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களிடம் விரோதமாக இருந்து வந்த உறவினர்கள் கூட இப்பொழுது அன்பு காட்டுவார்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் வாபஸாகும். பழைய கடன் கொடுத்த தொகை திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். திடீர் பயணங்கள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த மாதத்தின் இறுதியில், அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். அதனால் எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். திடீர் பண தேவை உண்டாகலாம்.
வெளியூர் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வரும் தகவல்கள் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகுவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலம் அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில் கவனமாக இருங்கள். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கலைத்துறையினருக்கு மற்றவர்களுடன் பகை ஏற்படலாம். கெட்ட கனவுகள் அடிக்கடி தோன்றி மறையும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதனின் சஞ்சார நிலையால் ஆரோக்கியம் சீராகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். உங்களுடைய வழக்குகள் சாதகமாகும். இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுடைய நேரடி பார்வை தேவைப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் தரும். தனஸ்தான குரு பகவானால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். எண்ணம் நிறைவேறும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி தேடி வரும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். விவசாயிகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்களுடைய விற்பனையில் லாப நிலை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். விரும்பிய வாகனங்கள் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதத்தின் முடிவு வரை உங்களை பாதுகாப்பார். உறவினர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தனஸ்தானத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்திருப்பதால் குருமங்கள யோகம் உண்டாகும். செயல்கள் யாவும் ஆதாயமாகும். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் பெயர்ச்சியால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்து வந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பண வரவில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைவதால் எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வார்கள். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனி பகவானின் பார்வைகள் பல்வேறு சங்கடங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதி அடைந்து இருப்பதால் உடல் நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வை உண்டாவதால் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். வேலைக்குரிய தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டிற்காக செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் துர்க்கை அம்மனை வழிபட எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். விருப்பங்கள் நிறைவேறும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.